அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை தோசை தான். ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு முக்கால் கப்பு மைதா மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை கலக்காதீங்க. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அதுக்கு வேண்டிய மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கட்டி விழாமல் இருக்கும். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி, நாலு காஷ்மீரி மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம். இந்த பாருங்கள், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சும்மா மார்க் போட்டிருக்கேன். கலருக்காக வேண்டி தான், காரமும் இருக்காததில் குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம். இது வந்து தண்ணி போட்டு அதை நல்லா வேக வச்சிடலாம். நான் வேக வச்சுட்டேன். மேலே இருந்த தோல் எல்லாம் கூட எடுத்துட்டேன் தக்காளியிலேருந்து. இப்போ இதை மையாக அரைச்சிக்கலாம். இதோட இதோட ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட முழுசாக இஞ்சி பூண்டு இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சாச்சு. இதுவும் காஷ்மீரி சில்லி தான், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கலர் நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கட்டியே இல்லாமல் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். தண்ணி ஊற்றி விட்டுறணும் ஒரு பத்து நிமிஷம். இப்போ இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஜாரில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாவு மசாலாவும் நல்லா கலந்து வரட்டும். நல்லா கலந்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ தவா நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் தோசையாக போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காரமாகவும் இந்த சீரக வாசனையோடும் இந்த தக்காளியோட புளிப்பை சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமே பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி வைக்கல. நேற்று வச்ச மீன் குழம்பு தான் இருந்தது, அதை தான் வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதான் மீன் குழம்பு, சாலா மீன் குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.